ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் பொடிமாஸ் தாங்க செய்ய போகிறோம். மீன் பொடிமாஸ் சூப்பராக எம்மியாக எப்படி செய்யலான்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் சங்கரா மீன் மூணு மீன், ஒரு பெரிய பெரிய மீனாக பார்த்து ஒரு மூணு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு அரை கிலோ, இதுக்கு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம வந்து இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆவி கட்டி எடுக்க போகிறோம், அதனால் தண்ணி சேர்த்துக்கோங்க. உள்ளே தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த அந்த மூணு மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சங்கரா மீன், அதை எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அரை கிலோவுக்கு மூணு மீன் நினச்சி மூணு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மூணு மீனையும் உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆவியில் மூடி எடுத்து வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், மீன் நல்லா வந்து பூ மாதிரி நல்லா வெந்து மலர்ந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் ஸ்பூனில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா மீன் நல்லா உடஞ்சி வரும். அதுலேயே உங்களுக்கு தெரியும் வெந்துருச்சுன்னு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இது கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் நம்ம தனித்தனியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பீஸ்லாம் அழகாக வருது பாருங்கள், நல்லா மலர்ந்துருக்கு. நான் பொடி மாஸ் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள் மீனை. இப்போ நம்ம இதை தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா கா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கடுகு போடுங்க. எண்ணெய் காயாத முன்னாடியே வந்து கடுகெல்லாம் போட்டுடாதீங்க, கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ வந்து இது கூட கடுகு சோம்பு இது ரெண்டும் போட போகிறோம். கடுகு சோம்பு போடுறேன், சீரகம் இல்லை, கடுகு சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா வெடிக்கட்டும். வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், நல்லா வெடிக்கட்டும். நீங்கள் முட்டையில் பொடிமாஸ் செஞ்சு பார்த்துருப்பீங்க, இது மீனில் பொடிமாஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். பொடியை நறுக்கி அதையே நம்ம இப்போ சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள் இல்லாமல் எல்லாமே நம்மளாக எடுத்து கொடுத்துட்றோம் இல்லையா, சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டும் வந்து வேறு லெவல். இது வந்து வெறும் ரசம் சாதம் இல்லைன்னா வெறும் பருப்பு சாதம் அதுக்கு கடிச்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூட நான் என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். பேஸ்ட்டுனா ரொம்ப ஃபைனாக அரைச்சி இல்லை, இஞ்சி பூண்டு நான் வந்து தட்டி தான் போட்டிருக்கேன்.
நீங்களும் அதே மாதிரி தட்டி போடுங்க. ஏன் தட்டி போட்டிருக்கேன்னா, நம்ம சாப்பிடும்போது இஞ்சி பூண்டு அது பல்லில் கடிப்படும் போது அது டேஸ்ட்டே வந்து செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபைனலாக அரைச்சி போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தட்டி போட்டாலே போதும், வாசனை செமையாக இருக்குது. இப்போ வந்து நறுக்குன பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகா பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா தான். பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் நல்லா ஒன்று திரண்டு வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போவே வந்து வாசனை செமையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், அடுத்து வந்து மல்லித்தூள், தனியாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், கரம் மசாலா இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த பச்சை வாசனை போகட்டும், அந்த கரம் மசாலா வாசனைலாம் கொஞ்சம் நல்லா போகட்டும். கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வந்து வதக்கி கொடுத்துட்டு இருங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த வாசனைலாம் போயிருக்கு. இப்போ வந்து நம்ம பொடி மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தனியாக பொடி மாஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ஆல்ரெடி வந்து மீன் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம், நல்லாவே வேக வச்சு எடுத்துட்டோம். இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. நல்லா சின்ன சின்னதாக நல்லா உடச்சி விடுங்க. நீங்கள் வெறும் ரசம் சாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சாலே போதும், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பருப்பு சா பருப்பு குழம்புக்கும் ரசத்துக்கும் ரொம்ப சூட்டபிளான ஒரு சைடிஷ் தாங்க இது. பாருங்கள், நல்லா நான் மசிச்சு கொடுத்துட்டேன். இப்போ ஸ்லிம்மில் வச்சு ஸ்லிம்லேயே வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கொஞ்சம் மூடி போட்டு வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. அந்த ரா ஸ்மெல், பச்சை வாசனை சொல்லுவோம் இல்லையா, அது இல்லை. கடைசியாக நம்ம இறக்கும்போது மிளகு சீரகம் மிளகு சீரகம் தூள் சேர்த்துருக்கேன் நான்.
மிளகு சீரகம் நம்ம வந்து ரசப்பொடி அரைச்சி வைப்போம் இல்லையா, ரசத்துக்கு அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா மிளகு சீரகம், அந்த மிளகு சீரகம் தான். அந்த பொடியை போட்டு கொஞ்சம் நல்லா கடைசியாக அதை வந்து கலரி விட்டு அவ்வளோதாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் பொடிமாஸ் ரெடி. மீன் பொடிமாஸ் செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதே ஸ்டைலில் நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி இது பருப்பு சாதத்துக்கும் வெறும் ரசம் சாதத்துக்கும் சூப்பராக ஆப்டான டிஷ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.